அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு தீமையும் செய்யாத நேரத்தில் ஒரு கெட்ட பெயர் வீணே வந்தால் நம் மனம் என்ன பாடுபடும்? அந்த பாட்டை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக ஏற்படும் நாளாக காட்டுகிறது. எந்த அளவுக்கு செலவு செய்யாமல் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்செலவு உண்டு. அந்த செலவால் நன்மை உங்களுக்கு உண்டு. கஷ்டம் தராத, கவலையை கொடுக்காத செலவுகள் இன்று உண்டு. மொத்தத்தில் இந்த நாள் சுப விரயம் தரும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் தரும் நாள். இப்படி விரும்பிய லாபம் பெற்ற காரணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பதாக காட்டவில்லை. கவலையை விட்டொழியுங்கள். இன்றில்லாவிட்டாலும் நாளை சேர்த்து கிடைக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வருகின்ற நாள். தொட்டதெல்லாம் வெற்றி. அதாவது இன்றைய தினம் நீங்கள் எதை தொட்டாலும் அது பொன்னாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக முயற்சி செய்து ஒரு வேலையை செய்தால் கூட உங்களை அறியாமலேயே ஒரு சில பிழைகள் ஏற்பட்டு விடும். அந்த பிழைகள்தான் அடுத்தவர் கண்ணுக்கு தெரியும். இந்த நாள் அப்படி இருக்கிறது, கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் போற்றப்படும் நாளாக தெரிகிறது. எல்லோருக்கும் தேவையான ஒரு நல்ல காரியத்தை ஒருவர் செய்தால் மற்றவர்களால் போற்றப்படுவார். அந்த போற்றல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை குறை சொல்வதற்கு ஒரு பெரும் கூட்டமே இருக்கும் நாள் இந்த நாள். அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி மாளாது, முடியாது. சற்றே கவனம், எச்சரிக்கை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்பு மற்றும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். ஏனென்றால் எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றன, சமாளிக்க வேண்டுமே. எனவே விழிப்பும் கவனமும் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக செயல்படுங்கள். அதிர்ஷ்டக்காற்று இன்று உங்கள் பக்கம் வீசுகிறது. நீங்கள் தொட்டது இன்று துலங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுகின்ற விதத்தில் அணுகுமுறையில் சற்று இனிமை வேண்டும். ஏனென்றால் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் இனிமையாக நடங்கள் இன்று.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் நல்ல நாள். மற்றவர்களால் இன்று நீங்கள் பல நன்மைகளை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. ஏதோ ஒரு புது இடத்துக்கு செல்லுகின்றீர்கள், அங்கு ஒருவர் ஏதோ நீண்ட நாள் பழகியவர் போல் உங்களுக்கு நன்மையை செய்வார். இது இன்று உங்களுக்கு நடக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கை உணர்வு இன்று வேண்டும். தேவையற்ற விஷயங்களில் தலையிட உங்களை அது இழுக்கும், நீங்கள் செல்லக்கூடாது. அவற்றை தவிர்த்தல் உங்களுக்கு நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சியுடன் செயல்படுங்கள், நம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று கிரகங்கள் விரும்புகின்றன. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நமக்கு தகுதி இருந்தும் மற்ற எல்லா விஷயங்களும் பொருத்தமாக இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படாமல் போகலாம், புறக்கணிக்கப்படலாம். அது போன்றது ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் சற்று விழிப்புடன் இருங்கள், கவனமுடன் இருங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு உதவி அது மழையாக நினைக்கப்படும் சில நேரங்களில், சில இடங்களில். இன்றைய தினம் ஒரு இடத்தில் ஒரு நபருக்கு நீங்கள் ஒரு சிறு உதவி செய்ய அதை அவர் பெரிதாக நினைத்து உங்களை புகழ்வார், உங்களுக்கு நன்றி கடன் படுவார். இது நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஆசை ஒன்று இன்று நல்லபடியாக நிறைவேறுகிறது. இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று நீங்கள் எட்டா கனியென நினைத்த ஒன்று இன்று உங்கள் கைகளில் வந்து சேரும். நல்ல நாள் இந்த நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் சுகத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க அதிகமான செலவினை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. சில விஷப்பரீட்சைகள் கூட இன்று வெற்றியை கொடுக்கும். அடுத்தவர் பார்த்து வியந்து போகின்ற அளவுக்கு ஒரு சில வெற்றிகளை பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் நல்லபடியாக செய்ததாக தான் நீங்கள் நினைக்கின்றீர்கள். சுற்றி இருப்பவர்களும் அப்படித்தான் பேசினார்கள், சொன்னார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு சில குறைகள் தென்பட்டு அதற்கு காரணகர்த்தா நீங்கள் என்று நினைத்து வெற்றி வாய்ப்பு கை நழுவலாம். அப்படி இருக்கிறது இந்த நாள். நூலிழையில் வெற்றி வாய்ப்பு தவறுவதற்கு இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஒரு பேச்சு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பேச்சு, பல நாட்களாக தீர்வு காண முடியாமல் இருந்த ஒரு சர்ச்சை இன்றைய தினம் உங்களது பேச்சால் தீர்ந்து போகும். அளப்பெரிய சாதனை இன்று உங்கள் சாதனை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிய வேண்டிய ஒரு பிரச்சனை, நல்ல விதமாக முடிய வேண்டிய ஒரு பிரச்சனை உங்களது ஒரு பேச்சால் மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுகிறது. பேச்சில் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலும் உங்கள் நிலை உயரும் நாள்.
நண்பர்கள் பாராட்டுகின்றார்கள். குடும்பத்தார் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் புகழுகின்றார்கள். எல்லா வகையிலும் இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.